வணக்கம். இந்த பதிவு நான் டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டேன், அடுத்து S G T போட்டித் தேர்வுக்கு படிக்க போகிறேன் அப்படிங்கிறவங்களுக்கான பதிவு. நான் எழுபதுக்கு கம்மியாக எடுத்திருக்கேன், நான் என்ன பண்ணுறது, எழுபது பார்டரில் வருது, நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. உங்களுக்கு எந்த சுச்சுவேஷனாக இருந்தாலும் படிக்கிறது ஒன்று தான் உங்களோட மிகப்பெரிய ஆறுதலாக இருக்கும். படிங்க. எல்லோரும் பேசி கம்மி பண்ணி மார்க் வந்துட்டாலும் உங்களுக்கு ஓகே தான். இல்லை மார்க் வரலை அப்படின்னாலும் நீங்கள் அடுத்த எக்ஸாமுக்கு படிக்க தயாராக இருங்க. ஆறு மாதத்துக்குள்ளே டெட்டும் வரும், எஸ்ஜிடியும் வரும். ரெண்டுமே வர்றதுக்கான வாய்ப்பு ஜாஸ்தி. யார் என்ன சொல்கிறாங்கங்கிறத வேடிக்கை பார்க்குறத விட நாம் என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத நிதானத்தோட படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இது தமிழ் கேள்விகள். இந்த பதிவில் தமிழ் கேள்விகள் முப்பத்தி ஒன்றுலேருந்து அறுபது வரைக்கும், முப்பது வரைக்குமான தகுதி தேர்வு கேள்வி வந்து கீழே இருக்குது. இது காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கான தமிழ் கேள்வி. இதை இப்போ பார்க்கலாம். நீங்கள் ஃபுல் வினாத்தாளையும் பார்க்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, டவுன்லோட் பண்ணி படிங்க. தமிழ் கேள்விகள்.
உடுக்கையில் பெரியது சிறியது என குறிப்பிடும் முறை என்ன? தவண்டை தான் வந்து பெரிய உடுக்கையை தவண்டைன்னு சொல்லுவோம், சிறிய உடுக்கையை வந்து குடுகுடுப்பைன்னு சொல்லுவோம். பெரிய உடுக்கையை தவண்டைன்னு, சிறிய உடுக்கையை வந்து குடுகுடுப்பைன்னு சொல்லுவோம். முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, அழகிய என்னும் சொல்லில் அமைந்துள்ள விகுதி எது? அழகிய என்னும் சொல்லில் அமைந்துள்ள விகுதி, அழகியக்கு அப்புறம் என்ன போட்டால் பொருந்துமோ அந்த விகுதி. அழகிய வந்தான் அப்படின்னு வந்தால் பொருந்துமா? பொருந்தாது இல்லையா? பக்கத்தில் பெயர் வந்தால் தான் பொருந்தும். அதுதான் வந்து பெயரெச்ச விகுதி. அழகியங்கிறது பெயரெச்ச விகுதி. அடுத்து முப்பத்தி மூன்றாவது கேள்வி, உரிமை பொருளால் வரும் வேற்றுமை என்ன? உரிமை பொருளில் வர்ற வேற்றுமை ஆறாம் வேற்றுமையா, ஏழாம் வேற்றுமையா, எட்டாம் வேற்றுமையா? தகுதி தேர்வுக்கு படிச்சிருந்தாலே இதுக்கு ஆன்சர் தெரியணும். உரிமை பொருளில் வருவது, உரிமை பொருள்னா என்ன? எனக்கு அப்படின்னு வரும் இல்லையா? ஆறாம் வேற்றுமை. ஆறாம் வேற்றுமை உருபு என்னன்னு தெரியுமா? தெரிஞ்சால் சொல்லுங்கள். சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? நாம் எந்த புக்கில் படித்தோம்னு தெரியுமா? சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் புக்கில் படித்தோம். சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தியை சொல்கிறது ந நான்னு நான் படித்து வச்சுருக்கேன். நரம்பு நற்றிணை, நரம்புங்கிற வேர்டோட கனெக்ட் பண்ண நற்றிணை, நரம்பினால் தைத்த செய்தி நற்றிணையில் கூறப்படுகிறது. அடுத்து முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, சாகித்ய அகாடமி விருது பெற்றவங்க எல்லாரோட பேரும் போட்டிருப்பாங்க. சூடிய பூ சூடற்க என்ற சிறுகதையின் ஆசிரியர் யார்? இதுக்கு அவர் சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருப்பார். சூடிய பூ சூடற்க, ஒரு தடவை சூடின பூவை இன்னொரு தடவை சூட மாட்டார். யார் அவர்? சூடிய பூ சூடற்க. முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, நாஞ்சில் நாடன். சூடிய பூ சூடற்கங்கிற நூல் வந்து யாரோடது? சிறுகதை. சூடிய பூ சூடற்கங்கிறது சிறுகதை. யாரோட சிறுகதை? நாஞ்சில் நாடனுடைய சிறுகதை.
இது நைன்த்து ஸ்டாண்டர்டில் வரும்னு நினைக்கிறேன். நான் ninety percent ninety nine percent உங்களுக்கு கரெக்டான செய்திகளை எடுத்துகிட்டு வரேன். நீங்கள் ஆசிரியருங்கிறதுனால ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் உடனே நிறைய பேர் சொல்கிறீங்க, அது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நான் யூடியூப் ஆரம்பித்ததே அதுக்கு தான். அதனால் நீங்கள் நீங்களும் டிஸ்கஸ் பண்ணுங்கள். அதுக்காக தான் மெயினாக நான் இந்த ஷேர் பண்ணுறேனே, என்னோடய படிக்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். புயலிலே ஒரு தோணி என்னும் படைப்பு, புயலிலே ஒரு தோணி என்னும் படைப்பு என்ன படைப்பு? கரிசல் வட்டார படைப்பா, படகர் மக்களின் படைப்பா, புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினம் எதுன்னு கேட்டாங்கன்னா புயலிலே ஒரு தோணி தான். புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினம் எது? புயலிலே ஒரு தோணி.
புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய செய்திகள் அதில் இடம்பெறும். முப்பத்தி ஏழு. பூத்தலின் பூவாமை நன்று என முடியும் பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? நீதிநெறி விளக்கப்பாடல். அவையஞ்சி மெய்வித்திருப்பார் கல்வியும் கல்லார் அவையஞ்ச ஆகுலச் சொல்லும் நவையஞ்சி ஈர்த்துண்ணா செல்வமும் பூத்தலின் பூவாமை நன்று நல்குந்தார் இன்னளவும் பூத்தலின் பூவாமை நன்றுன்னு வரும். இது நீதிநெறி விளக்கம். ஆசிரியர் எந்த இதுலேருந்து வந்தது? பூத்தலின் பூவாமை நன்றுங்கிற வரியில் முடியும். ஓகேவா? ஃபுல் பாடல் எந்த பாடலாக இருந்தாலும் கரெக்டாக தெரியணும். நீதிநெறி விளக்கம். ஆன்சர் முப்பத்தி ஏழுக்கு சி, நீதிநெறி விளக்கம். முப்பத்தி ஏ இது வந்து ஃபிஃப்த்து ஓல்டு புக்கில் இருக்கும்னு நினைக்கிறேன். முப்பத்தி எட்டு. தலை தோங்கி வளர்ந்து பொழிந்து இவற்றுள் வேறுபட்ட சொல்லை கண்டுபிடி. தழைத்து, ஓங்கி, வளர்ந்து, பொருந்தி. தழைத்துன்னா வளர்றது, ஓங்கினாலும் மேலே போகிறது, வளர்ந்துனாலும் வளர்றது. ஆனால் பொழிந்து அப்படிங்கிறது வேறுபட்ட வார்த்தை. புரியுதுங்களா? தழைத்து அப்படின்னா வளர்றதை குறிக்கும், ஓங்கினாலும் உயரமாக இருக்கிறது, வளர்ந்துனாலும் வளர்ந்து போகிறது. ஆனால் பொழிந்துங்கிறது மழை பொழியிறத கூட சொல்லுவாங்க. அதனால் இதில் மாறுபட்டது பொழிந்து. கடிகமலம் மராமலர், கடிக்கமலம் மராமலர் கண்ணி, இது எந்த பாடலில் வரும்னு சொல்லுங்கள். இந்த அடியில் இந்த வரியில் எது சொல்லப்படுது? கடிக்கமல், கடிக்கமல் மராமலர். இதில் என்ன வருது? கடிக்கமலுங்கிற சொல் எதை சொல்லுது? வேற்றுமையா, வினையா, உரிச்சொல்லா? கடி அப்படிங்கிறது உரிச்சொல், கடிங்கிறது கடிக்கமல்ங்கிறது உரிச்சொல் தொடர். அடுத்து மரபு பிழையான சொற்றொடரை கண்டுபிடி. மரபு பிழை இருக்கிற சொல் எதுன்னு கேட்குறாங்க. கடி கமல்ங்கிறது உரிச்சொல் தொடர். அடுத்த கேள்வி, மரபு தொடர் பிழையான சொல் எதில் மரபு தொடர் பிழை வந்திருக்குன்னு கேட்டிருக்காங்க. சரியானது கேட்கல. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை வேய்ந்தனர். சரி. நேற்று தென்றல் காற்று வீசியது, தென்றல் வீசும். கொடியுள்ள மலரை கொய்துவா, கொடியில் உள்ள மலரை மலரை கொய்வாங்க.
அப்போது கயல் பானை புனையன்னு போட்டிருக்கு, வனையன்னு வரணும். எல்லா பேட்டர்ன் நீங்கள் ஒவ்வொரு எக்ஸாம் கொஷின்ஸை எடுத்து எடுத்து படிக்க படிக்க இந்த பேட்டர்னில் தான் இருக்கும். அப்போ இந்த டாபிக் கண்டிப்பாக இருக்கும். ஒரு கொஷின் பேப்பரை பார்த்தா நம்ம டாபிக் வைஸ் படிக்கிறோம் இல்லையா, ஒவ்வொரு கொஷினை திரும்ப ரிவைஸ் பண்ண பண்ண கண்டிப்பாக இந்த டாபிக் வரும்னு தெரியும். நீங்கள் புக் எடுத்து படிக்கும்போது இந்த டாபிக் வரும்னு படிக்க ஆரம்பிக்கலாம். அதுக்கு தான் ஃபஸ்ட்டு கொஷின் பேப்பரை ரிவைஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். கயல் பானை புனைய கற்றுக்கொண்டால்ங்கிறது தவறு, வனையன்னு வந்திருக்கணும். ஆன்சர் டி. மரபு பிழையற்ற சொற்றொடர் இதில் வந்து பிழையான சொல் வந்து டி. பாக்கி எல்லாமே சரியானது, அதையும் சேர்த்து படிச்சுக்கோங்க. கூரைனா வேய்ந்தனர், காற்றுனா வீசியது, மலர்னா கொய்துவான்னு வரணும். ஆன்சர் டி. பானை புனையன்னு வரக்கூடாது, வனைய கற்றுக்கொண்டால்னு வரணும். அடுத்து பால் காட்டும் விகுதிகள் இல்லாத மொழி எது? பால் காட்டும் விகுதிகள் இல்லாத மொழி தெலுங்கா, தமிழா, மலையாளமா? பால் காட்டும் விகுதிகள் அப்படின்னா வார்த்தையிலே வந்து பெயர்லேயே வந்து பால் காட்டும் விகுதிகள் இடம்பெறும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. செய்தி. பால் காட்டும் விகுதி இல்லாத மொழி மலையாளம். பால் காட்டும் விகுதிகள் இல்லாத மொழி மலையாளம். பால் காட்டும் விகுதிகள் இதில் இடம்பெறாது. ஒவ்வொரு ஆண்டும் நான் தூவிய விதைகள் தான் இப்போது நீங்கள் காணும் காடு என கூறியவர் யார்? ஒவ்வொரு ஆண்டும் நான் தூவிய விதைகள் தான் இப்போது நீங்கள் காணும் காடு என்று கூறியவர் எயித்து புக்கில் இருக்கும். ஒரு பெரிய காட்டையே உருவாக்கியிருப்பார், ஜாதவ் பயேங். ஆன்சர் ஜாதவ் பயேங் தான் வந்து ஒவ்வொரு ஆண்டும் நான் தூவிய விதைன்னு சொல்லியிருப்பார் ஜாதவ் பயேங். அவர் தான் காட்டை உருவாக்குனவர். அடுத்து நாற்பத்தி மூன்றாவது கேள்வி. இது வந்து ஸ்டார் கேள்வி. இதுக்கு ஆன்சர் அவங்க சரியாக கொடுக்கல. பழஞ்சொல்லின் பொருள் நேமின்னா சக்கரம் தானே, ஆனால் சங்கு சக்கரம்னு கொடுத்துட்டாங்க. அதனால் அவங்களால ஆன்சர் போட முடியல, இதுக்கு ஸ்டார் கொடுத்துட்டாங்க. ஆனால் நேமிங்கிற சொல்லோட பொருள் சக்கரம், டென்த்து புக்கில் இருக்குது. இதுக்கு ஸ்டார் மார்க் கொடுத்துருந்தாங்க. அதாவது ஸ்டார் கொடுத்தா ஒரு மார்க் அவங்களே கொடுத்துருவாங்க, நீங்கள் எந்த ஆன்சர் போட்டாலும் ஒரு மார்க்கு அப்படிங்கிற மாதிரி. நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது நேமிங்கிற பழஞ்சொல்லின் பொருள் சக்கரம். நாற்பத்தி மூணாவது கேள்விக்கு வெறும் சக்கரம் மட்டும்தான் ஆன்சராக வரும். உவமையும் உவமேயம் இரண்டும் ஒன்று தான் அப்படின்னு தோன்றது மாதிரி தோன்றது என்ன? இடையில போல வந்து முன்னாடி ஓமை பின்னாடி ஓமேயம் அப்படி வரும். அதுதான் வந்து ஓமை அணி. ஆனால் ஓமையும் ஓமையும் ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னு தோன்ற மாதிரி இருக்கிற அணி என்ன அணி? வஞ்சக புகழ்ச்சி அணியா, வேற்றுமை அணியா? உவமை உவமேயம் இரண்டுமே ஒன்றே என தோன்றும் அணி உருவக அணி. ஆன்சர் உருவக அணி. உருவகம் என்ன, ஓமை என்னன்னு கூட கேட்பாங்க. மலர்கண்ணுன்னா ஓமை, கண் மலர்னு சொன்னால் உருவகம்.
அடுத்து வலுத்த மகிமையெல்லாம் கடலே எவர் மதித்து முடிக்க வல்லார் கடலே என்று கடலின் பெருமையை பாடினது கவிமணி தேசிக விநாயகனார். ஒன் டு ஃபிஃப்த்துக்குள்ளே கேட்கணும் இல்லையா, அதுக்காக இந்த கேள்வி. வலுத்த மகிமையெல்லாம் கடலே எவர் மதித்து முடிக்க வல்லார் கடலே பாடினது கவிமணி தேசிக விநாயகனார். நாற்பத்தி ஐந்துக்கு ஆன்சர் ஏ. பண்டிகை என்னும் மொழிச்சொல் என்ன மொழிச்சொல்னு கேட்டிருக்காங்க. திசை சொல்லா, வட சொல்லா, சொல்லான்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் திசை சொல். பண்டிகைங்கிறது திசை சொல். இது நாற்பத்தி ஆறுக்கு ஆன்சர் ஏ. பண்டிகை என்பது திசை சொல். கேள்வியை டவுன்லோட் பண்ணி படித்து பாருங்கள், ஆன்சரை டிக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன என்ன சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கீங்களோ அந்த சுச்சுவேஷனில் எப்படி படிக்க முடியுங்கிறத மட்டும் மைண்டில் யோசிச்சிங்கன்னா போதும், உங்களுக்கான இடத்துக்கு அதுவே கூப்பிட்டு போயிடும். யோசிக்கிறத படிக்கிறத பற்றி யோசிங்க. விளவுமலி மூதூர் வீதியும் மன்றமும் பணமணல் மாற்றுமீன் புதுமணல் பரப்புமீன். விளவுமலி மூதூர் வீதியும் மன்றமும் பழமணல் மாற்றுமீன் புதுமணல் பரப்புமீன். இந்த வரிகள் எதில் இடம்பெற்றிருக்கு? மணிமேகலையில் வர்றது. இப்போ மணிமேகலை பாடினது சீத்தலை சாத்தனார். இந்த பாடல் வரி இடையிலேருந்து பாட்டு கேட்பாங்க, ஓகேவா? விளவுமலி மூதூர் வீதியும் மன்றமும் மணிமேகலைக்கான வரி. சென்ட்ரல்லேருந்து இந்த கொஷினை கேட்டிருக்காங்க, சென்டர்லேருந்து எடுத்து கேட்டிருக்காங்க. கடலை குறிக்கும் வேறு பெயர்களில் தவறானது. இது ஃபோர்த்துலேயோ ஃபிஃப்த்துலேயோ இருக்கும். அந்த கடல் பாட்டு இருக்கு இல்லையா, அதை தொடர்ந்து இது கொடுத்துருப்பாங்க. கடலை குறிக்கும் வேறு பெயர்களில் தவறான கூற்று எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் ரெண்டு ஆன்சர் வருது. நீராழி, சமுத்திரம், புடவி, பறவை. இதில் ஒரு தவறான வார்த்தை இருக்குது. ஆழி, பெருநீர், புரவி, பவ்வம். இதுலேயும் ஒரு தவறான வார்த்தை இருக்குது. C, D. இதில் ஆன்சர் சரியானது எதுனா புணரி, பவ்வம், பெருநீர், சாகரம். இதெல்லாம் கடலை குறிக்கும். அதே மாதிரி பி பாருங்கள், புணரி, ஆழி, வேலை, முன்னீர். இது மூணுமே இது ரெண் இதில் இருக்கிற நாலு ப்ளஸ் நாலு எட்டு வார்த்தைகளுமே திரும்ப ரிப்பீட் ஆனாலும் சரி, ஆனால் எல்லாமே கடலை குறிக்கிறது தான். ஆனால் சிலையும் டியும் கடலை குறிக்காத ஒரு வார்த்தை இருக்குது. பறவை, புடவி. புடவிங்கிறது என்ன, புறவிங்கிறது என்ன, பவ்வம்ங்கிறது என்ன அப்படின்னு கரெக்டாக தெரிஞ்சிருக்கணும். இதில் எது வந்து கடலை குறிக்காத வார்த்தைன்னு கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். நாற்பத்தி எட்டுக்கு ரெண்டு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. டிஆர்பிலே ரெண்டு ஆன்சர் கொடுத்துருக்காங்க. அடுத்து பிரிநிலை தேற்றம் என்னும் பொருளில் வரும் இடைச்சொல் எது? பிரிநிலையிலையும் தேற்றத்துலையும் வரும். நைன்த்து இலக்கணத்தில் இருக்குது இது. பிரிநிலை தேற்றம் என்ற இரு பொருள்களில் வரும் இடைச்சொல் எது? ஆன்சர் ஏ தான் வந்து பிரிநிலை தேற்றத்துலையும் வரும். பிரிநிலை தேற்றம் என்னும் இரண்டு பொருள்களில் வர்ற இடைச்சொல் ஏ என்பது தான் வந்து ஆன்சரும் ஏ. அடுத்து ஐம்பதாவது கேள்வி, தமிழர்கள் பெரிய நீர்நிலைகளை கடக்க எவற்றை பயன்படுத்தினர்?
கடலில் போகிற பெரிய கப்பலோட பேர் என்ன, எந்த கப்பலை யூஸ் பண்ணாங்கன்னு கேட்டிருக்காங்க. Seventh standard. ஓடமா, தோணியா, புனையா, வங்கமா, களமா? வங்கமும் கடலும் தான் வந்து கடல், அதாவது பெரிய நீர்நிலைகளில் போகிற பெரிய கப்பலோட பேர் வந்து வங்கம், களம். அதுதான் கேட்டிருக்காங்க. தமிழர்கள் பெரிய நீர்நிலைகளை கடக்க எவற்றை பயன்படுத்தினர்? ஆன்சர் வங்கம், களம். இந்த ரெண்டும் வந்து பெரிய கப்பலை தான் வந்து இந்த பேரில் குறிப்பாங்க. அடுத்து ஐம்பத்தி ஒன்றாவது கேள்வி. ஐம்பத்தி ஒன்றாவது கேள்வி பாருங்கள். பனை என்பதன் பொருள் என்ன? பனை அப்படின்னா பனை மரத்தை குறிக்கணும் அப்படின்னா ரெண்டு சுழினா தான் வரணும். ஓகேவா? இதில் மூணு சுழினா வந்திருக்கு. அப்போது பனை என்பதன் பொருள் இந்த மூணு சுழினா வர்றதுக்கான டன்னகரம், இது வர்றதுக்கான என்ன பொருள் வரும்? தென்னையா மூங்கிலா? மூங்கில் தான் வரும். இந்த பனைக்கு பொருள் மூங்கில். கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணுறதுக்காகவே இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. நவரசம் பொருந்தாத இணை யாது? நவரசம் ஒன்பது நவரசத்தில் பொருந்தாதது. டென்த்து புக்குன்னு நினைக்கிறேன். டென்த்தோ நைன்த்லேயே நவரசம் கொடுத்துருப்பாங்க. அம்மை, அழகு, நகை, சமநிலை, காமம், அவலம், அச்சம், வியப்பு. இதில் அம்மைங்கிறதும் அழகுங்கிறதும் கிடையாது, நவரசத்தில் வராது. ஆன்சர் ஏ. நவரசத்தில் பொருந்தாதது அம்மை, அழகு. பேலன்ஸ் எல்லாம் நவரசத்தில் வர்றது. அடுத்து கேணம் என்பதன் பொருள் என்ன? அகேனம்னு எதை குறிப்பாங்க? கேணம் என்று எதனை குறிப்பாங்க? குறிலா, நெடிலா, ஆயுதமா, குறில் நெடிலா? கேணம் என்று குறிக்கப்படுவது ஆயுத எழுத்து. ஆயுத எழுத்தை தான் வந்து கேணம்னு சொல்லுவோம். ஐம்பத்தி மூணுக்கு ஆன்சர் சி. ஆயுத எழுத்தை என்னன்னு சொல்லுவோம்? கேணம். ஒவ்வொரு எழுத்தையும் எப்படி அழைப்போங்கிறதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஆயுத எழுத்தை கேணம்னு சொல்லுவோம். பத்து வயதிற்குள்ளாகவே சொற்பொருள் நிகழ்த்தி பாடுமாற்றல் பெற்றது யாரு? பாரதியார். பாரதிங்கிற பட்டம் எந்த வயசில் பெற்றாரு? பத்து வயதிற்குள்ளாகவே சொற்பொழிவு நிகழ்த்தி பாடுமாற்றலை பெற்றது வள்ளலார். ஆன்சர் வள்ளலார். ஏ தான் ஆன்சர். பாரதி வந்து எந்த வயசில் பட்டம் வாங்கினார்? பாரதிங்கிற பட்டம் அவர் வந்து அந்த அரசவையில் பாடின பாடலை கூட கொடுத்துருப்பாங்க புக்கில், அதையும் படிச்சுக்கோங்க. பத்து வயதுக்குள்ளே சொற்பொழிவு நிகழ்த்தினது வள்ளலார். புக் பேக்கில் பாக்ஸ் மாதிரி போட்டு கொடுத்துருப்பாங்க. பத்து வயதில் சொற்பொழிவு பண்ணது வள்ளலார். அடுத்து பொறுத்துக. பூக்களை பறிக்காதீர்கள் கட்டளை தொடர். என் அண்ணன் நாளை வருவான். ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்கிறேன், என் அண்ணன் நாளைக்கு வருவான் அப்படின்னு. அப்போ அது என்ன தொடர்? செய்தி தொடர்.
அப்துல் நேற்று வந்தான் அப்படிங்கிறது தன்வினை தொடர். உரை கவிதாவால் படிக்கப்பட்டது அப்படிங்கிறது செயற்பாட்டு வினை தொடர். நீங்கள் புக் எடுத்து படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த சாம்பிள்ஸு, இந்த எக்ஸாம்பிள் பேர் இருக்கையா, அப்துல், கவிதா, இந்த வார்த்தைகள்லாம் கூட அப்படியே இடம்பெற்றிருக்கும் புக்கில். அதனால் புக்கை பார்த்து புக்கை படிங்க. என் அண்ணன் நாளை வருவான் அப்படிங்கிறது செய்தி தொடர். அப்துல் நேற்று வந்தான் அப்படிங்கிறது தன்வினை தொடர். கவிதா உரை படிக்கப்பட்டது, கவிதாவால் உரை படிக்கப்பட்டது செயற்பாட்டு வினை. இதில் ஆன்சர் என்ன வரும்? ஆன்சர் கட்டளை. ரெண்டு நாலு ஒன்று மூணு தான் ஆன்சராக வரும். Answer B. அடுத்து ஒரு பொறுத்துக. அன்றுங்கிறது எதுக்கு பயன்படுத்துவாங்க? அல்லங்கிறத எதுக்கு பயன்படுத்துவாங்க? எத்துணைங்கிறது எதுக்கு வரும்? எத்தனைங்கிறது எதுக்கு வரும்? இது நான் ஒரு ஷார்ட்ஸ்லேயே இதுலேயே சொல்லியிருந்தேன். எத்துணை எத்தனைங்கிறது. அன்று அப்படிங்கிறது எதுக்கு பயன்படுத்துவாங்க? ஒருமைக்கா பன்மைக்கா? இதில் ஒன்று தெரிஞ்சாலே ஆன்சர் பண்ணிடலாம் பொறுத்துகைக்கு அப்படிங்கிறதெல்லாம் சும்மா. இதில் நாலுத்தில் மூணாவது தெரியணும், இல்லை அட்லீஸ்ட் ரெண்டாவது தெரிஞ்சால் தான் நம்ம ஆன்சர் பண்ண முடியும். இந்த எத்துணை எத்தனைக்கு மீனிங் தெரிஞ்சாலே ஆன்சர் பண்ண முடியாது. ஏன்னா பொறுத்துக கன்ஃபியூஸ் பண்ணி கேட்டிருப்பாங்க. அன்று அல்லங்கிறது எயித்து ஸ்டாண்டர்டில் இருக்குது. அன்றுங்கிறது எதை குறிக்கும்? ஒருமையா பன்மையா?
அன்றுங்கிறது ஒருமையை குறிக்கும், அல்லங்கிறது பன்மையை குறிக்கும். எத்துணை அப்படின்னா அளவு காலம் ரெண்டுத்தையுமே குறிக்கும். எத்துணை அப்படின்னா இது எத்துணை காலமாக இருக்குது இந்த மரம் அப்படிம்பாங்க, அது காலத்தையும் குறிக்கும் அளவையும் குறிக்கும். எத்தனைங்கிறது எண்ணிக்கையை மட்டும்தான் குறிக்கும். எத்தனை புக் இருக்குது அப்படிங்கிறது எண்ணிக்கையை குறிக்கும். அப்போ ஆன்சர் பி தான் ஆன்சராக வரும். அடுத்த கேள்வி பாருங்கள். உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் உருவாக காரணமாக இருந்தவர் யார்? ஒரே ஒரு ஆளை தான் கேட்குறாங்க. உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் உருவாக காரணமாக இருந்தது. ஆப்ஷன் ரொம்ப ஈஸியாக கொடுத்துருக்காங்க. கணியன் பூங்குன்றனார், ஜியு போப்பு, செனக்கான்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் வச்சு நம்ம ஈஸியாக ஆன்சர் சொல்லலாம். தனிநாயகம் அடிகள் தான் வந்து உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் உருவாக காரணமாக இருந்தவர். ஐம்பத்தி ஏழுக்கு ஆன்சர் பி. ஐம்பத்தி எட்டு, சிலம்பாட்டத்தில் பயன்படுத்தப்படும் கம்பு இருக்கு இல்லையா, அது எந்த மூங்கில் இனத்தில் செய்கிறாங்கன்னு கேட்டிருக்காங்க. சிலம்பாட்டத்தில் பயன்படுத்தப்படும் கம்பு எந்த மூங்கில் இனத்திலிருந்து செய்யப்படும்? சிறுவாரை காம்பு. சிறுவாரை காம்பு இது நல்லா வளைஞ்சு கொடுக்கும், அதனால தான் இந்த இனத்தோட மூங்கிலேருந்து பண்ணுறாங்க. சிறுவாரை காம்பு தான் வந்து சிலம்பாட்டத்துக்கு பயன்படுத்துகிற கம்பு. ஐம்பத்தெட்டுக்கு ஆன்சர் பி. ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்வி. எழுந்தது துகள்கள் ஏற்றனர் மார்பு கவிழ்ந்தது மறுப்பு கலங்கினர் பலர் என்று ஏறுதழுவுதல் பற்றி கூறும் திணை எது? எந்த நூலில் இருக்குது இதுன்னு தெரிஞ்சிருக்கணும். எந்த நிலத்தில் ஏறு தழுவாங்களோ அந்த நிலம்தான் முல்லை நிலம். இது காட்சி படிமம்னு சொல்லுவாங்க.
அடுத்து அறுபதாவது கேள்வி, வேறுபட்ட பெயர்ச்சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. குண்டு, இளஞ்சி, வேரி, குண்டம் எல்லாமே வந்து நீர்நிலைகளை குறிக்கிற பெயர். இதில் நீர்நிலைகளை குறிக்காத பெயர் வந்து சி வேரிங்கிறது தான் வந்து வேறுபட்ட பெயர்ச்சொல். இதோட முப்பது கேள்விகள் முடியுது. அடுத்தடுத்த பாடம் தொடர்ந்து கொடுக்குறேன். நீங்கள் வினாத்தாளை முழுமையாக படிக்கணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதே மாதிரி சிலபஸும் கேட்டிருந்தீங்க. சிலபஸ் தொண்ணூறு பேஜ் வருது. நான் டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு அடுத்த பதிவில் தரேன்.